இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு மகரிஷியுடன் ஒரு ஆன்மீக அனுபவம். மனவளக்கலை அன்பர்களுக்கு வாழ்க வளமுடன். அரிய திருக்கோயிலில் மாலை நேரத்தில் மகரிஷி அவங்க மறைபொருள் விளக்கம் என்கிற தத்துவத்தை பற்றி பேசினாங்க. வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் நான்கும் ஒன்றிணைந்த பெருவெளியே தெய்வம். மகரிஷி மிக அற்புதமாக அந்த விளக்கத்தை சொன்னாங்க. அன்னைக்கு நிறைய அன்பர்கள் கூடியிருந்தாங்க. அப்போது அன்னைக்கு ஒரு புதுமையான விளக்கங்களையும் எளிமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரி மகரிஷி சொன்னாங்க. விஞ்ஞானத்தினால சொல்ல முடியாத, கணிக்க முடியாத சில விஷயங்களை அன்னைக்கு எடுத்து சொன்னாங்க. தள்ளும் ஆற்றல், கொள்ளும் ஆற்றல், அதை பற்றிய விளக்கம் அது ரொம்ப எளிமையாக சொன்னாங்க. ஒரு பாத்திரத்தை கொண்டு போய் ஒரு பைப்பு கீழே வைக்கிறீங்க, தண்ணியை திறந்து விடுறீங்க, தண்ணி நிறைஞ்சிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக நிறைஞ்சு மேலே வரைக்கும் வருது. அப்போது அந்த தண்ணி இந்த பானையில் முழுமையாக நிரம்புறது வரைக்கும் இருக்கும் சக்தி இருக்கும் சக்தி இருக்குது. அப்போ அந்த பானையில் தண்ணி நிறைஞ்சு வழிய ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னாக்க அது தள்ளும் சக்தி அப்படிங்கிறத, அந்த இருக்கும் சக்தி தள்ளும் சக்திக்கு உதாரணத்தை ஒரு எளிமையான எல்லாருக்கும் புரிகிற மாதிரி, ஏன்னா சாதாரணமாக புரிஞ்சிக்க முடியாது, எப்படி அது இருக்குது, எப்படி விளக்குது அப்படின்னு எல்லாருக்கும் புரியாது. ஆக அது எளிமையாக மக்களுக்கு புரிகிற மாதிரி அன்னைக்கு அந்த கருத்தை மகரிஷி சொன்னாங்க. அதாவது தள்ளும் ஆற்றலே கொள்ளும் ஆற்றலாக விளங்குகிறது. ஒரே சக்தி தான், அது செயல்படக்கூடிய தன்மைகளை வேறு வேறாக நிற்கிறது. ஆக ரொம்ப அன்னைக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா மகிழ்ச்சியா இருந்தது. ஆக வெளியில போகும்போது எல்லாரும் பேசிட்டே போனாங்க. ஆக அன்னைக்கு வந்து மகரிஷி இந்த தள்ளும் ஆற்றலையும் கொள்ளும் ஆற்றலையும் பற்றி ரொம்ப அற்புதமா சொன்னாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க, பேசினாங்க. எனவே தான் மகரிஷிக்கு எல்லோரும் அன்பா சொல்லக்கூடியது பாமர மக்களின் தத்துவ ஞானி. படிக்காதவங்களுக்கும் பாமரருக்கும் இவர் இது மாதிரி மறை விளக்கங்களை எளிமையா சொல்றாரு அப்படிங்கிறத பத்தி மகிழ்ச்சியா பேசிட்டே கலைந்து போனாங்க. மகரிஷியுடன் ஆன்மீக பயணம் தொடரும். வாழ்க வளமுடன்.